நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், facereader, முகச்சித்தர் Dr KaviMuraliKrishnan சுவாமிகள்.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயக்காளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கவியின் அசரீரி நேயர்களே, கவியின் அசரீரி நேயர்களுக்காக ஞானதான நிகழ்ச்சியில் நாம் நிறைய விஷயங்களை கொடுத்துட்ருக்கோம். சில கேள்விகளுக்கு பதில் அளித்துட்டு வரோம். இந்த கேள்விகள் எங்கிருந்து பிறக்குதுன்னா, வாசகர்களாகிய உங்களிருந்து, நேயர்களாகிய உங்ககிட்ட இருந்து பிறக்குது. நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு தான் அதில் என்னால் முடிந்த அளவுக்கு பதில்களை சொல்லிட்டுருவோம். இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. உங்களை போன்ற மக்களுக்கு அது பயன்படுது, பயனுள்ளதாக இருக்குன்னு எங்கள் ஃபோன்லேயோ கமெண்ட்லேயோ சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எடுக்கிற தொழிலுக்கு, நம்ம செய்கிற சேவைக்கு உண்மையிலேயே பலன் இருக்குது. ஏதோ ஒரு குடும்பத்துக்கு, ஏதோ ஒரு இளைஞனுக்கு, ஏதோ ஒரு இளைஞிக்கு, யாருக்கும் இது வந்து இது பயன்படுதுன்றப்போ நிச்சயமாக பெரும் தவமாக கருதுறேன். அதற்காக ஆண்டவன் இதற்கு ஞான தானம் அப்படின்னு கொடுத்துருக்கான். இந்த ஞான தானம் யாருக்கிட்ட இருந்து வருதுன்னா, என்னுடைய குருமார்கள், நான் வணங்குற தெய்வத்துக்கிட்ட வருது. அந்த தெய்வத்தின் மூலமாகவும் குருமார்கள் மூலம் கிடைக்கிற ஞானத்தை உங்களுக்கு பகிர்கிறேன். அது நல்லதா உயர்வா தெரிந்தா நீங்கள் அந்த ஞானதானத்தை ஷேர் செய்து பகிர்ந்து அந்த ஞானதானத்தின் பலனை நீங்களும் அடையலாம். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா உடனே நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பகிருங்க, சரியா? அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் இந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து இந்த டிவியில் இருக்குது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து லைனில் இருங்கன்னு சொல்லுங்கள். தினம் ஒரு தகவல் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்க தயாராக இருக்கும். ஒன்றல்ல, ஒரு நாளைக்கு 2 தகவல் இப்போ கொடுத்துட்ருக்கோம். இன்னும் அதை விரிவுபடுத்த நினைக்கிறேன். எனக்கான காலத்தை ஆண்டவன் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சரியா? இன்னைக்கு ஒரு கேள்வி, உண்மையிலே பயனுள்ள கேள்வி, எல்லாருக்கும் தேவையான கேள்வி. அது பிறந்த குழந்தை முதல் முதிர்ந்த முதியோர் வரை இந்த கேள்வி பயன்படும். நல்லா கேட்டிருக்கேன். சாமி, எதுக்கு போனை அதிகமாக பயன்படுத்தக்கூடாதுன்றாங்க? நிறைய பேர் எல்லா டிவிலையும் எல்லா சேனலில் சொல்கிறாங்க அது இப்படின்னு. phone ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னு கேட்குறீங்க இல்லையா? வாழ்க்கையில் எதை அதிகமாக பயன்படுத்தலாம் சொல்லுங்களேன். எதையுமே நம்மை சார்ந்திருக்கிற அத்தனை விஷயத்தும் அதிகமாக எதையும் பயன்படுத்தக்கூடாது.
அது சாப்பிட்ற சாப்பாடாக இருந்தாலும் அமிர்தம், அது விஷமாயிடும். அமிர்தமும் விஷமும் அதிகமாயிடுச்சுன்னா அப்போ எதுதான் அப்படின்னா, உன்னை சார்ந்து இருக்கிற அத்தனை விஷயங்களையுமே அளவாக தான் யூஸ் பண்ணணும். டீ குடிக்கிற பழக்கங்க இருக்கட்டும், பழக்கத்தை விட அளவாக பயன்படுத்துங்க. மது குடிக்கிற பணங்க இருக்கட்டுங்க, அளவாக பயன்படுத்துங்க. எனக்கு ரொம்ப சாப்பிட பிடிக்குங்க, அளவாக சாப்பிடுங்க. சொல்கிறோம் இல்லை, பணம் நிறைய சம்பாதிக்கிறேங்க, ஆனால் அளவாக செலவு பண்ணுங்க, இப்படி தானே சொல்கிறோம். அப்போ அளவுன்றது எல்லாத்துக்கும் உண்டு. சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து உண்ணும் உணவு முதல் உடுக்கும் உடை வரை எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. அந்த அளவு மாறுனா எல்லாமே ஆபத்து. இப்போ உடைன்னு நம்ம சொன்னோம். இந்த உடை கூட நாகரீகம், பண்பாடு, கலாச்சாரம், மனிதாபிமானம், மானம் இவைகள்லாம் மறைக்கிறதுக்கு தான் அந்த உடை. அதிலிருந்து நம்ம அளவை குறைச்சாலோ என்ன ஆகுது, பிரச்சனை வந்துடுது இல்லையா? அப்போது அந்த அளவுகோல் நீங்கள் கேட்டீங்க, போனை ஏன் அளவாக யூஸ் பண்ணணும்னு. உலகத்தில் எல்லா, ஆனால் ஒன்றே ஒன்று தான் அளவுக்கு மீறி பயன்படுத்தலாம். அது என்ன? தன்னுடைய மூளை. இறைவன் கொடுத்த மூளையை நாம் ஒரு சிறிதளவு தான் பயன்படுத்துகிறோம். முழுமையாக பயன்படுதா இந்த உலகத்தில் இன்னும் ஒரு பறக்கலன்றதும் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம முழுமையாக பயன்படுத்தவில்லை. இப்போ நாம் பயன்படுத்துறதை விட கொஞ்சம் அதிகப்படியாக பயன்படுத்தணும். அதற்கு வேலை கொடுக்கணும், சிந்திக்கணும், செயல்படணும், நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும். அது ஒன்று தான் அதிகமாக பயன்படுத்தணுமே தவிர உலகத்தில் எதையுமே அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. தூக்கம் அளவாக தூங்கணும். சிரிக்கிறப்போ அளவாக சிரிப்பா, பேசுறியா ரொம்ப பேசுகிறப்ப கொஞ்சம் அளவாக பேசுப்பா. எல்லாத்துக்கும் ஒரு அளவு வச்சிருக்கிற வாழ்க்கை இந்த உலகம், சமுதாயம். போனுக்கு அப்படின்னா அந்த phone மற்ற விஷயத்திலிருந்து கொஞ்சம் மாறுபட்டது, நம்மை கவரக்கூடியது, நம்மை அடிமை ஆக்கக்கூடியது. மற்ற இப்போ சாப்பாடுன்னா அது பசியை ஆற்றும், இல்லை ருசியை கொடுக்கும். இது ரெண்டு தவிர வேறு எதுவும் பண்ணாது. பசியை ஆற்றும், ருசியை கொடுக்கும், அல்லது கொஞ்சம் சக்தியை கொடுக்கும். அதே சக்தி அதிகமாயிட்டா உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு, சர்க்கரை ஜாஸ்தி, அதுக்கும் அளவு இருக்கு. ஆனால் அந்த போனுக்குள்ள எல்லாத்துக்கும் இப்படி ஒன்று ரெண்டு விஷயம்தான் இருக்கும். இப்போ சாப்பாட்டில் பார்க்குறப்போ ஒன்று இல்லை மூணு விஷயம் இருக்குது. ஒன்று சக்தி, ஒன்று பசி ஆற்றுதல், மூணாவது ருசி. இது மூணுக்காக தான் நம்ம சாப்பிடுவோம், வேற எதுக்கும் சாப்பிட மாட்டோம். ஆனால் phone அப்படி இல்லை. நாங்கள்லாம் சின்னப்போ 2 in 1ன்னுவாங்க. அது பெரிய அதிசயமாக வைப்போம். டேப் ரெக்கார்டு பாடும், ரேடியோ இருக்கும், நியூஸ் கேட்கலாம், அப்படி இந்த 2 in 1 சொல்லுவாங்க. இந்த 2 in 1 பார்க்குறதுக்கே மிக அற்புதம். 2 in 3 CD கிடி எல்லாம் வந்தது, எல்லாமே கரெக்டு. ஆனால் ஃபோனை இது வரைக்கும் அதுக்குள் எத்தனை அடங்கி இருக்குன்றது கண்டுபிடிச்சவனுக்கே தெரியாதுங்க.
சொல்லி பாருங்க. ஃபோனில் பேசலாம், ஃபோனில் பார்க்கலாம், ஃபோனில் பாட்டு கேட்கலாம், ஃபோனில் வீடியோ பார்க்கலாம், ஃபோனில் நினைவுகளை பதிவிடலாம், மெசேஜ் போடலாம், லெட்டர் அனுப்பலாம், ஓவியம் வரையலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. ஒரு 1000 2000 எண்களை அதில் பதிவு போட்டு மெமரியில் வச்சுக்கலாம். நம்ம கேட்குற போடும் அலாரமாக வச்சுக்கலாம், காலையில் நம்மளை எழுப்பும் அது. இப்படி ஆயிரக்கணக்கான, இன்னும் எனக்கு ஆயிரம் நான் சொல்கிறேன், அப்படிப்பட்ட விஷயங்கள் புகுந்திருப்பதால் அத்தனைக்கும் நாம் அடிமையாயிட்டா வேற வேலையை பார்க்க மாட்டோம். இதுதான் விஷயம். போனை ஏன் பயன்படுத்தினா அளவு கடந்த பரிமாணங்கள் அதில் புகுத்தப்பட்டிருக்கிறது. அளவு கடந்த விஷயங்கள் நம்ம அதை அதிலிருந்து நம்ம எதிர்பார்க்கும் போதோ அதை பயன்படுத்தும் போதோ மற்ற விஷயங்கள் செயலிழந்து போகிறோம், மறந்து போகிறோம், தொலைந்து போகிறோம். இப்படி இருக்கு. மற்ற அளவுகளுக்கும் போனுக்கு ஏன் பயன்படுத்துவேன்னா, குழந்தைகளை நான் சில வீடியோ பார்த்தேன், நல்ல கேள்வி கேட்டீங்க. ஒரு 1.5 வயசு குழந்தை படுத்துன்னு தூங்குதுங்க. அதுக்கிட்ட அவங்க தாய் phone கொடுத்து பழக்கப்படுத்த தன்னை அறியாமல் அந்த கை அந்த ஸ்க்ரீனை தள்ளிடுற மாதிரி கனவு கண்டுட்டு அப்படியே தூங்குது. இது அடி அந்த குழந்தை எப்படி என்ன வருது? அதனால் போனுக்குள்ள ஒரு விஷயம் அல்ல, ஆன்மீகம், அறிவு, விஞ்ஞானம், அசிங்கம், காமம், குரோதம், கொலை, இத்தனை விஷயங்கள். ஒருத்தர் வெடிப்பொருளை கண்டுபிடினா எங்கடா பார்த்தோன்னா இன்டர்நெட்டை பார்த்து கற்றுக்கிட்டேன்றான், யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கிட்டேன்றான், கையேறி கொண்டு கண்டி அவன் ஜெயிலுக்கு போகிறான் இல்லையா? அந்த அதே ஃபோனை வச்சுக்கிட்டு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மூலம் காதலிச்சு வாழ்க்கை இழக்கிறாங்க. இதெல்லாம் வேற எங்கன்னா நடக்குமா பாரு? சாப்பிட்றதுல வருமா? பேசுறதுல வருமா? படிக்கிறதுல வருமா? சினிமா பார்க்கறதுல வருமானா? இது எத்தனை கெட்ட குடிக்கிறதுனா தான் நீ தான் குடிச்சு கெட்டு போகணுமே தவிர, ஆனால் இது அப்படி அல்ல. அந்த குடிப்பழக்கத்தை நிறுத்திடலாம், காசு இல்லைன்னா உனக்கு வாங்க முடியாது. ஆனால் ஒரு phone உன் கைக்கு வந்துட்டா இத்தனை அழிவுகளும் அதில் இருக்கு. நல்ல விஷயங்களை அதை மறக்கக்கூடாது. நல்ல விஷயங்கள் அப்போ அளவா பயன்படுத்தணும்னு சொல்றாங்களே, ஏன் அதிகமாக பண்ணா அளவா பயன்படுத்தணும். எதுக்கு? நமக்கு தேவையான போது நட்போடோ உறவோடோ நிர்வாகத்தோடோ பேசுறதுக்கு அதை பயன்படுத்தலாம். அதற்கான தகவல்களை பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்தலாம். நல்ல அறிவான விஷயங்களை கேட்குன்றப்போ ஒரு அரை மணி நேரம் வீடியோவோ அல்ல சொற்பொழிவுகளை கேட்கலாம். அல்ல ஒரு பெரிய கலை நிகழ்ச்சி நடக்க நம்ம போக முடியல, அந்த நிகழ்ச்சியை உட்காந்து நம்ம பார்க்க முடியும். அப்போ நல்லதுக்கு பயன்படுறதுக்கு ஒரு அளவு இருக்குது. ஆனால் கெட்டதுக்குள்ளே முழுகும்போது நம்மளை மறந்து அதில் ஆழ்ந்து போயிடுறதுனால சில வாழ்க்கை இழந்து போயிடுறோம். அதுலேயும் பர்டிகுலராக குழந்தைகள், இளைஞர்கள் முழுமையாக இழந்து போயிடுறோம். அது நினைவு வச்சுக்கணும். ஃபோனுன்றது ஏதோ தீண்டத்தகாத பொருள் இல்லை, அத்தியாவசிய பொருளாக மாற்றப்பட்டுள்ளது. கடந்த 25 வருஷம் ஃபோன்றது ஒன்று இல்லை. அப்போல்லாம் லேண்ட்லைன், ஒரு கால் அப்படியே வெளிநாட்டுக்கு பேசணும், ஒரு கால் டெலிகாம் ஆஃபீஸ்க்கு phone பண்ணிட்டு காத்துட்டு இருக்கணும். அவங்க கனெக்ஷன் கொடுத்தா தான் பேச முடியும். இப்போ நினைச்சா தொட்டா உடனே பேசலாம்.
அந்த போனால் நினைச்சா விட்ட தொட்டா பேசுறதுல ஒரு ஆபத்து இருக்குது. சில விஷயங்களை யோசிக்காம கோவத்தை நம்ம காட்டும் போது எடுத்து phone எடுத்து டக்கு டக்குன்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தா பேசியிருக்க மாட்டோம். அது கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், காதல் உறவாக இருக்கட்டும், அதிகாரிகிட்டோம்னா அந்த டென்ஷனில் அந்த எடுக்கிற கோவத்தில் phone எடுத்து நான் பேசிட்டேன், திட்டிட்டேன்றாங்க. அதனால பல பிரச்சனைகள் வருது. அந்த பொறுமை இல்லாத போயிடுது. நீ நினைக்கிற அந்த தொலைபேசியில் 1000 நன்மைகள் இருப்பதால் உண்மைதான், ஆனால் 1 கோடி தீமைகள் இருக்கு அதில். அதனால தான் அளவாக பயன்படுத்து. அந்த அளவு எதுன்னா நல்லது எது கெட்டது என்று பகுத்தறிந்து அதை அளவாக பயன்படுத்து ஒரு அர்த்தம் இருக்குது. அரை மணி நேரம் பயன்படுத்துறதா 1 மணி நேரம் அது ஒரு அளவு. ஆனால் எதை பயன்படுத்தணும் எதை தொடக்கூடாதுன்றதுக்கு ஒரு அளவு இருக்குது. அது குழந்தைகளுக்கு ஒரு அளவு, வாலிபர்களுக்கு ஒரு அளவு, குடும்பஸ்தருக்கு ஒரு அளவு, இப்படி எல்லாத்துக்கும் ஒரு அளவு. அந்த அளவை தெரிந்து போனை பயன்படுத்திங்கன்னா உன்னுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். அந்த phone கூட நம்ம கோயில் கட்டி கும்பிடலாம் ஒரு நாளைக்கு. ஆனால் நம்ம வாழ்க்கையே அழித்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் அதில் இருக்கும்போது அதை நாம் தேடி பயன்படுத்தும் போது அதை விறகிலிட்டு எரிச்சு தான் ஆகணும். அப்படிப்பட்ட விஷயத்துக்கு தான் அளவு, அளவு, அளவு. வார்த்தையில் அளவு, நம்ம உண்றத உணவில் அளவு, ஆடையில் அளவு, எல்லாத்துலேயும் ஒரு அளவு இருக்குங்க. அந்த அளவு தான் இந்த phone. ஆனால் இந்த ஃபோனுக்கு ரொம்ப அதிகப்படிவாக அளவு இருக்கணும். ஒரு திரைப்படத்துக்கு 3 மணி நேரம் போய் படம் பார்த்தோன்னா அந்த 3 மணி நேரத்தில் ஒரு 10 நிமிஷம் நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் வரும். அது குடும்பத்தோட ரசிக்க முடியாத விஷயங்களா இருக்கலாம். ஆனால் 3 மணி நேரம் அப்படி இருக்காது. ஆனால் நீங்கள் நான் சொல்கிற தொலைபேசியில் அந்த ஃபோனில் தேவையில்லாத ஒரு ஆப்பை நம்ம தொட்டுட்டோம்னா அது நம்மை சுண்டி இழுத்து கொண்டு போயே இருக்கும். நேரம் போயிட்டு இருக்கும், அதுக்கு அளவே இல்லை. ஒரு இரவெல்லாம் கழிக்கிறாங்க இளைஞர்கள். அது எவ்வளோ கெடுதல்னா மனநிலையை, மூளை வளர்ச்சியை, நினைவாற்றலை, செய்யக்கூடிய வேலையை எல்லாத்தையும் இழந்துடுறாங்க. நட்பு, உறவு எல்லாத்தையும் இழந்த. ஒரு குடும்பத்தில் பார்த்தா கணவன் மனைவிக்கும் பேச 2 பேரும் நோண்டிக்கிறோம். ஒரு தாய் குழந்தைய பார்க்குற காலத்தில் வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா குழந்தை அழுவுறது கூட காது கேட்க மாட்டேங்குது. இப்படி நிறைய விஷயங்கள் அது பெருசாக போய் சொல்லிகிட்டே போயிட்டு இருக்கலாம். ஆனால் அவ்வளோ புரிய தேவை, உங்களுக்கெல்லாம் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அதனால் அளவு என்பது நிச்சயமாக சில தொலைபேசிக்கு இருக்கணும். அந்த அளவை நீங்கள் உங்கள் மனதளவில் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அது பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் பயனுள்ளவராக மாறிடுவீங்க. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் தர பிரார்த்திக்கின்றோம். இந்த செய்தி நல்லதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், நல்ல விஷயங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.